மெசேஜ் அடிச்சேன் தானா, அவ துள்ளி குதிச்சு போனா. இடையில் என்ன ஆனா பதில் திரும்பி வர காணா. நான் மெசேஜ் அடிச்சேன் தானா, அவ துள்ளி குதிச்சு போனா. இடையில் என்ன ஆனா பதில் திரும்பி வர காணா. வாட்ஸ்அப்பில் செய்தி நான் அனுப்பிவிட்டேன் பாதி. வாட்ஸ்அப்பில் செய்தி நான் அனுப்பிவிட்டேன் பாதி, இன்னும் இருக்குதடா மீதி. இன்னைக்கு நெட்டுக்கு லாஸ்ட் தேதி. எனக்கு வருது கோவம், அந்த நெட்டுக்கு தான் லாபம். எனக்கு வருது கோவம், அந்த நெட்டுக்கு தான் லாபம். பெண்கள் விட்டா சாபம், அட ஆண்கள் எல்லாம் பாவம். நான் மெசேஜ் அடிச்சேன் தானா, அவ துள்ளி குதிச்சு போனா. இடையில் என்ன ஆனா பதில் திரும்பி வர காணா. மெசேஜ் அடிச்சேன் தானா, அவ துள்ளி குதிச்சு போனா.